என்றும் வெற்றியெல்லாம் தருவான் வேலமுகத்தான். அந்த விண்ணவரும் போற்றும் ஐங்கரத்தான் என்றும் வெற்றியெல்லாம் தருவான் வேலமுகத்தான், வேலமுகத்தான். கட்டக்கலை சிறக்க உதவிடவான், கட்டக்கலை சிறக்க உதவிடவான், அவன் தோள்களில் நதியெழுங்க உயர்த்திடுவான். போரி வெற்றியெல்லாம் தருவான் வேலமுகத்தான். அந்த விண்ணவரும் போற்றும் ஐங்கரத்தான் என்றும் வெற்றியெல்லாம் தருவான் வேலமுகத்தான், வேலமுகத்தான். இறைவனின் முதல் மகனாய் அவதரித்தார் மேருவே இனிய பாரதத்தை எழுதி வைத்தார். இறைவனின் முதல் மகனாய் அவதரித்தார் மேருவே இனிய பாரதத்தை எழுதி வைத்தார். மறைகளின் முதல் எழுத்தாய் அவை தருவார். மறைகளின் முதல் எழுத்தாய் அவை தருவார். பிரணவ மந்திரம் போல் அவனே வழி நடந்தான். பிரணவ மந்திரம் போல் அவனே வழி நடந்தான். போரே வெற்றியெல்லாம் தருவான் வேலமுகத்தான். அந்த விண்ணவரும் போற்றும் ஐங்கரத்தான் என்றும் வெற்றியெல்லாம் தருவான் வேலமுகத்தான், வேலமுகத்தான், வேலமுகத்தான். தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாக என்னும் தந்தவர் திருவள்ளுவர். போலே தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாக என்னும் தந்தவர் திருவள்ளுவர். தேன் போலே தித்திக்கும் தமிழிலே.
கொத்துங்களை பிறந்த காலத்திலே, கொத்துங்களை பிறந்த காலத்திலே கன்னி பருவத்தோடு இன்னும் இரண்டு கொண்டு, கன்னி பருவத்தோடு இன்னும் இரண்டு கொண்டு சித்திக்கும் தமிழே முத்து முத்தாக எண்ணும் தந்தவர் திருவள்ளுவர். தேன் போலே திட்டிக்கும் தமிழிலே. உண்மை உணர்ந்தவர்க்கு வேற்றுமை இல்லை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பிறவியில் இல்லை. உண்மை உணர்ந்தவர்க்கு வேற்றுமை இல்லை, உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பிறவியில் இல்லை. விதைக்காத வயல்களில், விதைக்காத வயல்களில் அறுவடை இல்லை, விதைக்காத வயல்களில் அறுவடை இல்லை. உழைக்காதவன் வாழ்வில் முன்னேற்றமில்லை என்று, உழைக்காதவன் வாழ்வில் முன்னேற்றம் இல்லை என்று தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாக எண்ணும் தந்தவர் திருவள்ளுவர். தேன் போலே தித்திக்கும் தமிழிலே.
நான் ஒரு செல்ஃபி ஸ்டிக் கொடுத்தல, அது செல்ஃபி ஸ்டிக் கொடுத்தல, நான் உனக்கு கொண்டாந்து கொடுத்தல, அது எங்க? அதை போட்டு ரெக்கார்ட் பண்ணலாம் போயா. இப்போ இடத்துல கீழே குத்தி நிப்பாட்டி ரெக்கார்ட் பண்ணோம்ல, அந்த சேனலுக்கு ரெக்கார்ட் பண்ணி 100 தடவை சொல்லிட்டேன். எல்லாமே சொல்கிறது நாலஞ்சு நாளைக்கு லைவ் போடுறதுல பிரயோஜனமே இல்லைன்னு எத்தனை தடவை சொல்கிறது? செல்ஃபி ஸ்டிக் கொடுக்கல, அதுக்கு மாதிரி இது கொடுத்து கீழே ஏதாவது கொடுத்தோம்னா மேலே மாறும்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காணும் உந்தன் ஞாபகம் பூமழை தூவும். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காணும் உந்தன் ஞாபகம் பூமழை தூவும். காற்றினை சார போல பாடுவேன், காதலை பாடி பாடி வாழ்த்துவேன். நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். மனதில் இந்த காதலியே மனைவியாக வரும் பொழுது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். மனதில் இந்த காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். உன் வாழ்வில் செல்வங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திட வேண்டும். பூவே உன் புன்னகை எங்கும் சந்தோஷம் தந்திட வேண்டும். ஆசை காதல்களில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகவே. ஆசை காதல்களில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகவே. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். இன்னும் 100 ஜென்மங்கள் சேர வேண்டும் சொந்தங்கள், காதலோடு வேதங்கள் ஐந்து என்று சொல்லுங்கள். இன்னும் 100 ஜென்மங்கள் சேர வேண்டும் சொந்தங்கள், காதலோடு வேதங்கள் ஐந்து என்று சொல்லுங்கள். செம்மொழியை கண்டவன் தோட்டம் உன் வாசல் வந்திட வேண்டும். ஆகாய கங்கைகள் வந்து உன் நெஞ்சில் பொங்கிட வேண்டும். கண்ட கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் எங்கே ஆனதே. கண்ட கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாய் எங்கே ஆனதே. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காணும் உந்தன் ஞாபக பூமழை தூவும். காற்றில் சாறு போல பாடுவேன், காதலை பாடி பாடி வாழ்த்துவேன். நீ வரும் பாதையில் பூக்களோய் பூத்திருப்பேன்.
ஓடுக்கு தாட வந்தீங்க,
கோடிக்கணக்கான
கோடி உங்களுக்கு கோடி வணக்கம்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தவர்கள் நிற்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தவர்கள் நிற்காதீங்க.
வாழையை விட்டு விலகி கொஞ்சம் பண்போடு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாருங்க விட்டு விலகி கொஞ்சம் பண்பாடு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
எனக்கு முன்னாடி எல்லாம்
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நாடகம் பார்க்க ஓடோடி தான் வந்தீங்களா?
வந்தீங்களா?
வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
பாடக விட்டு விலகி
கொஞ்சம் பண்போடு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அருமையில்ல பெருமையில்ல அம்மா மார்களே, உங்க அரை பேச்சுக்களே நிப்பாட்டுங்களே.
அருமையில வரையோடு அண்ணன் உங்க ஆரவர் மெட்டிகளை நிப்பட்டுகளே.
அருமையில்ல பெருமையில்ல ஆயமார்களே, உங்க அரை பேச்சுக்களே நிப்பாட்டுங்களே. பெருமையில்லை எங்க பார்த்தா ஆயா மார்களே,
ஆயோ மார்களே,
ராத்தி மார்களே,
வாத்தி மார்களே,
ஆத்தா மார்கள் இல்லை.
ஆட்டோ மார்கள் இல்லை.
அருமையில்ல பெருமையில்ல ஆயமார்களே, உங்க ஆயமாரே பேச்சுக்களே
நிப்பாட்டுங்களே.
உட்காருங்க, நீங்க வந்த கால் இருக்காதீங்க.
உட்காருங்க, நீங்க வந்த வழி நிற்காதீங்க.
ஐயா வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த கால் இருக்காதீங்க. பாதையை விட்டு விலகி பண்போடு உட்காருங்க.
அலோகா வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த வழி நிற்காதீங்க. வாடகை விட்டு விலகு, வாடகை விட்டு விலக பண்புடன் உட்காருங்க.
வேல் வேல் கொட்டிவேல். இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
அந்த இப்பத்த வந்தீங்களோ, இதற்கு முன்னாடி வந்தீங்களோ?
நாடகம் பார்க்க ஓடோடி வந்தீங்களா?
கோவிந்தா இப்பத்தான் வந்தீங்களோ? ஆயா இப்பத்தான் வந்தீங்களோ? இதற்கு முன்னாடி வந்தீங்களோ? இங்கிலாந்து நாடகம் பார்க்க, கிழக்கு நாடகம் பார்க்க ஓடோடித்த வந்தீங்களோ?
வெற்றிவேல் தண்ணியெல்லாம் ஆச்சுப்புட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியத்தான் போட்டு விட்டு இங்க வந்து தகராறு பண்ணாதீங்க. அப்படி பாரு,
தண்ணியெல்லாம் போட்டுப்புட்டு தகராறு பண்ணாதீங்க. கொட்டாயி பின்னாடி போய், கொட்டாயி பின்னாடி போய் தலையை போட்டு வாட்டாதீங்க, உட்காருங்க.
என்ன பண்ணலாம்? உட்காருங்க.
நீங்க வந்த வழி நிக்காதீங்க. அன்பார்ந்த பெரியவர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களை, காக்கும் சட்டையாகிய காக்கி சட்டை அணிந்திருக்கும் மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரிகள், உள்ளூர் விருந்தாளிகளே, வெளியூர் பங்காளிகளே, படித்த இளைஞர்களே, படிக்காத மேதைகளே, அத்தனை பேருக்கும் குறிப்பாக இந்த நாடகத்தை சீரோடும் சிறப்போடு நடந்து கொண்டிருக்கும் விழா குழுவினர்களுக்கும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாக அன்புடன் வருகிற வரவேற்று ஆரம்பித்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது. ஆமா, அப்பதான் ஒரு ஆளாக கிளம்பி வர்றாங்க. வரவே பற்றி பிரச்சனை இல்லை. காசு கொடுக்குற மகாராசா நீங்கள் அதை வாங்கி நடிக்கிற நடிகர் நாங்கள். நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை கேட்டு நாங்கள் நடிக்க காத்திருக்கோம். விடுகிற வரைக்கும் கலைஞர்களுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் தேவை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு முதல்ல வரவேற்றுறேனே.
இன்னைக்கு காசெல்லாம் இல்ல.
அதை பத்தி பிரச்சனை இல்லைங்க, காசு பணமா முக்கியம். இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு அரங்கேற்ற ஒரு சிறந்த ராஜ நடிகர் அருமை அண்ணார் அரங்கேற்றம் ஆகிறாருன்னா ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்குல்ல.
ஆமா, கலை உலகத்துக்கு
ஆமா, கலை உலகத்துக்கு ஒருத்தர் அறிமுகமாகிறாருன்னா அது எவ்வளவு பெரிய பெருமையான விஷயம்.
வரவேற்கும்.
ஆமா, வரவேற்க வேண்டிய விஷயங்க. ஏன்னா இன்னைக்கெல்லாம் பொழுதுபோக்கு நிகழ்ச்சி எத்தனையோ வந்துருச்சு.
ஆமா ஆமா, என்னென்ன நிகழ்ச்சி அதைத்தான் சொல்லுங்களே,
ஆமா, ஏகப்பட்ட நிகழ்ச்சி வந்துருச்சுங்க. சொல்லுங்கன்னா என்னத்தை சொல்றது?
அது உங்களுக்கு தெரியாது.
அதை இப்ப நம்மளுக்கு தெரியாதது இல்லை, இப்ப உங்களுக்கு தெரியாதது எனக்கு தெரியாதது இல்லை. இப்ப டிவியை திறந்து பாருங்க,
திறந்தாத்த வயரா இருக்கு.
வயரா இருக்காதியா, புடிச்சிட்டு போது சாக்கடிச்சு செத்து போயிருவேன் டிவியை திறந்தா. ஏ ஓடிக்கிட்டு இருக்க டிவியை போய் நீ எதுக்கு திறக்கிற? அதாவதுங்க இந்த நேரம்லாம் நாய் நீ ஓடுதா, மோய் நீ ஓடுதா, நஞ்சு நீ ஓடுதா, வெத்தலைக்கு நீ ஓடுதா, எல்லாம் சீரியல் பாக்குற நேரம்.
யாருக்கு நீ தெரியுது?
ஆமா, அந்த சீரியல்லாம் தியாகம் பண்ணிவிட்டு நம்ம நாடகத்தை பார்க்க வந்திருக்காங்கன்னா முதல்ல அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆமா ஆமா.
ஏன்னா அந்த நேரத்துல நாடகம் நின்று போய் வீட்டுல இருந்தேன். ஓஹோ, ராத்திரி 9:30 மணி இருக்கு. என் பொண்டாட்டிய தண்ணி மோண்டு வாடிங்கிறேன். இப்ப நான் நந்தினி சீரியலை பார்த்துக்கிட்டே வீட்டுக்குள்ள ஓடியா அந்த வாக்குல தண்ணியா, ஐயோ இவ வேற பாம்பு சீரியலை பார்த்துட்டு வந்து பாம்பு மாதிரியே நாக்க துடிச்சிட்டு இருக்கா. அக்கா மக்கா நம்ம பாம்பு கிளம்பா போனாலும் போயிருவா சாமி.
ஏன் மாப்பிள்ள, அப்புறம் பாம்பு சட்டையை கழட்டுச்சா இல்லையா?
எங்க நான் தான் சட்டையை கழட்டி செவனேன்னு படுத்தேன். எப்படி பாம்பு சட்டையை கழட்டுறது? நான் தான் சட்டையை கழட்டினேன். அப்புறம் பாம்பு பால் குடிச்சு படுத்துருச்சு.
பால் குடிச்சிருச்சா?
குடிச்சு மண்ண பாம்பு மண்ணை தின்னுக்கிட்டு கிடந்துச்சு. முதல்ல வரவேற்றுறோம், வரவேற்று மற்ற வேலையை பார்ப்பேன்.
யார்
ஏய் நாட்டு சரக்குலடா நீ வேற. வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
வாங்க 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 வந்து ஆட்டி வாங்க வரவேற்க.
தாய்மாரே பெருமையிலே பெரியோரே கற்றறிய சபையோரே வந்த வருங்க. கலை வளர என்று ஆசி நீங்க கூறுங்கள். வாங்க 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 வந்து ஆசி தாங்க. நாகரிக காலம் என்று சொன்னாலும் நாடக அவசியங்க மக்களுக்கு என்ன
நாகரிக காலமும் சொன்னாலும் நாடக அவசிய மக்களுக்கு என்னாலும்.
மாப்பிள என்னம்மா?
வந்தோடனே வயிறு நிறைய சோறு போட்டாங்க.
சரி,
இப்ப நீங்க வேற எங்களை 4 பேருக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கீங்களே என்ன?
நல்ல நான் கோயில் காலத்தை வச்சிருக்கேன், பிடிக்க பிடிக்க வீசுறதுக்கு இல்லை. இதை சாப்பிட்டாலும் தான் நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியமாக வர போறீங்க, இல்லை ஊட்டினால்தான் நீங்க சாப்பிட போறீங்களா?
எது
ஆனால் இப்படி இப்படி ஊட்டுறதுக்கு சாப்பிட்டு 4 பேருக்கு கொடுக்குறீங்களே. இல்லை, நம்ம நல்ல வாசிப்பு, அருமையான வாசிப்பு. நாகரிக காலம்ன்றதுனால நாடக அவசியம் மக்களுக்கு என்னாலும்.
மக்களுக்கு என்னாலும்.
ஆமா, ஏன்னா நாகரிக காலத்துல நிறைய விஷயம் நான் தான் சொன்னேன், பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என்ன இருந்துச்சுன்னு.
ஆமா ஆமா.
ஆனா எனக்கு ஐயோ நீ திருப்பி திருப்பி கேட்காதே, ஏதோ டைமிங்க்கு சொல்றதா பொழுதுபோக்கு நிகழ்ச்சி நிறைய வந்துருச்சு அப்படின்னா என்ன அது என்ன அதுனா என்ன அதுனா
அது உங்களுக்கு தெரியாதா?
ஆனா ஆடல் பாடல் கரகாட்டம் ஒயிலாட்டம் சீட்டாட்டம் பித்தலாட்டம்.
எனக்கு அந்த பித்தலாட்டம் இல்லைண்ணே. அண்ணே, ஆடல் பாடல் நம்மளை மாதிரி ஒரு கலைஞர் இல்லை, கரகாட்டம் நம்மளை மாதிரி ஒரு கலைஞர் இல்லை, நிகழ்ச்சி இருக்கு.
ஆமா ஆமா, இது மாதிரி நிகழ்ச்சி இருக்கு. ஆனா இருக்கும்போது நாடகம் எதுக்கு?
அண்ணே, நாடகத்துலதான் எல்லா விஷயத்தையும் பேச முடியும்.
ஆமா,
அண்ணே, இதை திடீர்னு ஒரு பொதுக்கூட்ட மேடையில போய் நின்றுக்கிட்டு நாம பாட்டு கோமாளி வந்துட்டேன்னு குத்தால வந்துட்டேன்னு அரசியல் மீட்டிங்ல பேச முடியுமா?
கல்லை விட்டே எறிவாங்க, முடியாது.
பேச முடியாது. இந்த நாடகத்துல ஆனா எது வேணாலும் பேசலாம்.
எதை வேணாலும் பேசலாம்.
இன்னைக்கெல்லாம் நம்ம சந்தோஷமா இருக்கோமே, என்ன காரணம்? ஆமா, நம்ம ஊருக்கு எல்லையில இருக்க சாமி தான் நம்மளுக்கு கருப்பசாமி.
கருப்பசாமி
ஆமா, அவர் நம்மளை சந்தோஷமா வச்சுக்கிறாரு. ஆமா, நம்ம நாட்டுக்கே எல்லையில இருக்க சாமியா இருக்கிறது யாரு தெரியுமா? ராணுவ வீரர்கள் தான். அப்பேற்பட்ட ராணுவ வீரர்கள் இருந்து நம்மளை காப்பாத்தினாலதான் நம்ம இங்க சந்தோஷமா இருக்கிறோம், சுதந்திரம் இருக்க மாதிரியா.
இவ்வளவு சுதந்திரமா இருக்க முடியும்.
பாருங்க, பாகிஸ்தான் உள்ள போயிட்டு இதெல்லாம் எப்படின்னா யமதர்மனை பார்த்துட்டு வந்த மாதிரி அபிநந்தன்லாம் நேரா போய் யமனை பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வருவேன்.
நேரா
மாப்பிள்ள நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு வந்த மாதிரி வந்திருக்காப்புல.
யமனையே பார்த்து
யமனையே பார்த்துட்டு சொல்லிட்டு வந்த மாதிரி வந்திருக்காப்புல. தண்டனை எப்படி தெரியுமா கொடுக்கணும்? அதே அமெரிக்காக்காரன், ஜப்பான் நாட்டுக்காரன், தமிழ்நாட்டுக்காரன் 3 பேரும் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டாங்கிறான்.
ஓ ஆ சரி.
கொலைகேசில மாட்டிட்டாங்க. மாட்டின வாக்குல இவங்க எல்லாருக்குமே தண்டனை வழங்கிட்டாங்க.
ஓ சரி.
தூக்கு தண்டனை எல்லாருக்கும் உறுதியாகி போச்சு. இந்த கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்கல்ல, முதல்ல அமெரிக்காக்காரனை கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, என் வாடா உன்னோட கடைசி ஆசை என்னடான்னு கேட்டிருக்காங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, என் கடைசி ஆசை எங்க ஊர்ல விலை உயர்ந்த மது ஒண்ணு இருக்கு, மதுபானம் சரக்கு, விலை உயர்ந்த சரக்கு, அந்த சரக்கை சாப்பிடணும்.
மதுபானம்,
ரெண்டாவது ஆசை என்னடான்னு கேட்டிருக்காங்க, எங்க நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாருல, அவர் சமாதி பக்கத்துல என்னைய போட்டு புதைங்க அப்படின்ட்டானா.
ஆ ஆ எது?
யாரா பாத்தியா, எவ்வளவு ஒரு நல்ல ஒரு நாட்டு பற்று. அடுத்து ஜப்பான் நாட்டுக்காரன் வந்திருக்காங்க, ஓ ஆசை என்னடான்னு, எங்க ஊர்ல நல்ல ஒரு மாது இருக்கு, வெள்ளை மாதுன்னா அழகி அவ.
ஓ
ஆமா, அவளை நான் அனுபவிக்கணும், அனுபவிச்சுட்டு ஏன் நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தான்ல, அவன் சமாதி பக்கத்துல என்னைய போட்டு புதைங்கடான்ட்டேன்.
சாபாசா. ஆ
கடைசியில் நம்மள்ட்ட வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்காரன்ட்ட, எப்பா இங்க வாப்பா, உன் ஆசை என்னடா கடைசி ஆசை அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆ ஓ
வேற ஒண்ணும் இல்லைங்க, நான் மாம்பழம் திங்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு இருக்கேன்.
பாரா தின்னி பண்டா.
ஆமா, நீதிபதி சரி அவனுக்கு மாம்பழத்தை வாங்கி கொடுக்கடா அப்படின்ட்டேன். பக்கத்துல இருந்து என் கூப்பிட்டு சொல்லியிருக்கேன் நீதிபதி, ஏன் நீ லூசாயா, மாம்பழ சீசன் முடிஞ்சு 6 மாசம் ஆகுதுயா, இன்னும் 6 மாசம் கழிச்சுதான் மாம்பழ சீசனே வரும். அவன் மாம்பழம் கேட்டிருக்காரு, நீ வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கேன், மெட்டல் பையனோட. சரி நான் சொன்ன சொல்லிட்டேன், அவனுக்கு மாம்பழத்தை வாங்கி கொடுக்கல, 6 மாசம் வரைக்கும் உயிரோட இருந்தாலும் இருந்து போறேன் அப்படின்னு 6 மாசம் முடிஞ்சிருச்சான். முடிஞ்சதுக்கப்புறம் மாம்பழத்தை வாங்கி கொடுத்து தின்னுட்டியா, இவனை ஏத்தடா தூக்கல அப்படின்ட்டுருக்கேன். அப்ப அவன் கூப்பிட்டு சொல்லியிருக்கேன், இங்கே வா, எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு ஆசை கேட்டியல்ல, எனக்கு மட்டும் ஒரே ஆசையை நிப்பாட்டிவிட்டேடா அப்படின்ட்டேன்.
அதானே.
சரிடா உன்னோட ரெண்டாவது ஆசை என்னடான்னு கேட்டிருக்கேன். வேற ஒன்றும் இல்லை, நீதிபதியை புதைச்ச இடத்துல என்னை தூக்கி போட்டு புதைங்கடா அப்படின்னு இருக்கேன். அவன் பார்த்தா நீதிபதி ஏன்டா காளி உனக்கு நான் தண்டனை கொடுக்க வந்தா நீ தூக்கி எனக்கு இல்லடா ஜாப் அடிக்க பாக்குற. இன்னொருத்தன் கேட்டிருக்கேன் நீதிபதிட்ட, நீதிபதி கூப்பிட்டு கேட்டிருக்காரு, எப்பா உன்னோட கடைசி ஆசை என்னடான்னு கேட்டிருக்கேன். வேற ஒன்றும் இல்லை சாமி, என்னோட கடைசி ஆசை ஒரே ஆசை தான், என்னை தலையில் தான் தூக்கில போடுங்க அப்படின்னு இருக்கேன்.
என்ன என்ன
தலையில் தான் தூக்கில போடு நான் காலத்தை
காலை கட்டி தொங்க எப்படி சாவ?
எல்லாரும் திருடிட்டு வந்துட்டாங்க. நகைப்படம்லாம் நிறையா ஒருத்தன் திருடிட்டானா.
சரி
யாருக்கு இங்கே லைட் வெளிச்சத்தில் ஒன்றும் தெரியல. வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கே இருட்டில் ஒன்றும் தெரியல, வேற ஒன்றும் கிடையாது. இந்த லைட் வெளிச்சத்தில் யார் யார் கூப்பிடுறது என்னன்னு ஒன்றும் தெரியல.
வெளிச்சத்துல தெரியல, இருட்டுல தெரியல.
இருட்டில் அவன் நிற்கிறாங்க, ஏன் வெளிச்சத்தில் நம்மளுக்கு தெரியலப்பா? பேசாம இருட்டில் என்ன வேலை பார்க்குறான்னு யாருக்கே தெரியும்? பேசாம இருக்க முதல்ல.
அதானே.
யாருக்கு கேட்டுட்டா? நான் வந்த டைமிங்கே விட்டுட்டு வேற ஏதோ லைன்ல போயிட்டு இருக்கேன். இப்ப எங்க ஆரம்பிச்சு வக்கீல்ல வந்து நிக்கிறேன். ஆமா, நகை படம்லாம் ஒருத்தன் திருடிட்டு விட்டான் போல இருக்கு.
நகை பணம்லாம்
அது முருகன் தலையில இருக்க கிரீடத்தை ஒருத்தன் தூக்கிட்டு வந்துட்டாயா?
எது?
முருகன் தலையில இருக்க கிரீடத்தை தூக்கிட்டு வந்துட்டானா?
சரி.
நீதிபதி கூப்பிட்டு கேட்டிருக்காரு, ஏன்டா ஐயோ கேப்பையில, ஏன்டா முருகன் தலையில இருக்க கிரீடத்தை ஏன்டா தூக்குன அப்படின்னு கேட்டிருக்காரு.
திருட்டுப்பை.
இவன் உடனே சொல்லிட்டான் குற்றவாளி, ஐயா சாமி வேற ஒண்ணுமே சாமி, முருகனுக்கு மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டியிருந்தேன், அதனாலதான் அவர் கிரீடத்தை இருக்கிற நேரம் பார்த்து என்னைய பிடிச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு இருக்கேன். அப்படி விட்டாக்க நான் வேற லைன்ல போயிருவேன் பிடிங்க. நாங்களே ஏகாலம்
நாடக அவசியம் உங்களுக்கு
கண்ணான கண்ணான தெய்வம் நீங்க காலமெல்லாம் நீங்க தான் பொன்னான ஆசைகளை தந்து வாழ்த்துங்க.
தன்னா
கலை வளர என்று ஆசை நீங்க கூறுங்க.
வாங்க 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 வந்த ஆசி தாங்க.
வாங்க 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 வந்து ஆசை தாங்க. பொட்டு பொட்டு பெண்ணெல்லாம் வச்சுக்கிட்டு தலையும் ஒரு முறை கூந்தலையும் நறுக்கி விட்டு
ஒட்டுமை பெண்களை வச்சுக்கிட்டு தலையில ஒரு மலை கூந்தலையை நறுக்கி விட்டு
வீணாம கொண்ட போய் காத்தால பறக்க விட்டு முறையாக நம்ம ஊரில் தான் இருக்குது.
வாங்க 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 வந்த ஆசை
ஸ்ரீ அம்மன் துணை, ஸ்ரீ கருப்பர் துணை, ஸ்ரீ படியான் துணை, ஸ்ரீ நொண்டி ஐயா துணை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் மணக்குடி கிராமம் திரு சி மருதப்பன் மணிமுத்து அவர்களின் புதல்வனும் இதிகாச சுடர், இலக்கிய சுடர், நாடக ஆசிரியருமாகிய ஒடப்பம்பட்டியை சேர்ந்த மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய அருமையனார் பி பெருமாள்ராஜ் நாரதர் அவர்களின் ஆசி பெற்ற மாணவருமாகிய அன்பு உடன்பிறவா சகோதரர் எம் எம் முருகானந்தம் அவர்களின் அரங்கேற்றம் நாடகம் இவரங்கமடியிலே நடைபெற இருக்கின்றது. ஸ்ரீவிளம்பியூருடன் மாசி மாதம் 19ஆம் தேதி 3/3/2019 ஞாயிற்றுக்கிழமை மணக்குடி ஸ்ரீ அம்பாள் கலையரங்கில் இன்று நடைபெறும் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம் இப்பொழுது சீரும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாடகத்தில் நடிக்க இருக்கும் நல்ல உள்ளங்கள் அரங்கேற்ற நாயகன் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மணக்குடி இன்றெடுத்து அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு உடன்பிறவா சகோதரர் எம் எம் முருகானந்தம் அவர்கள் இவரங்கமடியிலே வேடன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். நன்றி நன்றி நன்றி. இந்த உற்சாகம் விடுகிற வரைக்கும் இருக்கணும். கண்டிப்பா அவருக்கு நல்ல வரவேற்பு உண்மையுமே ரொம்ப பெருமையா இருக்கு. அவருக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருக்க கிராமத்தார்களுக்கு முதல்ல மனமார்ந்த நன்றி. முருகானந்த அண்ணே, நீங்க எப்போ வர்ற மாதிரி நான் அந்த அண்ணனை இங்கே உள்ளே உட்கார வச்சிருங்கய்யா. ஏன்னா அவர் டெய்லி நாடகம் பார்க்க வர்ற நினைப்புல சரி நாடகம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு சரி நாடகம் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புற மாதிரி வெளியில உட்காந்து பார்த்துருந்தாங்க படத்துல போறாரு அவர்.
வெளியில வீட்டுக்கு கிளம்பி போயிடாம.
அவர் வீட்டுக்குள்ளே அவர் தான் முருகப்பெருமான். அடுத்தபடியாக குயிலின் குரலோவியம் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு சகோதரி சென்னையைச் சேர்ந்த எம்பி லட்சுமி அவர்கள் இவர்கள் வள்ளி நாயகியாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். வசன முரசு அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு சகோதரர் வையாபுரியை சேர்ந்த SP Senthilkumaran அவர்கள் இவர்கள் நாரதன் கோயப்பிரியராக நடிக்க காத்திருக்கிறார். அருமனை கலையரசு அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு சகோதரர் டி ஏ அழகேசன் அவர்கள் இவர்கள் அருமை அன்பின் பாட்டு.
தைப்பூச திருநாளே தமிழெடுத்து பாடுவோம், தணிகை மலை குமரனே தாழ்வணிந்து ஆடுவோம். தைப்பூச திருநாளே தமிழெடுத்து பாடுவோம். மெய்க்கடவுள் அவனை போல் மேதினியில் யாருண்டு? முருகா முருகா, மெய்க்கடவுள் அவனை போல் மேதினியில் யாருண்டு? மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல தெவிட்டாத சொற்களே, மேன்மை சொல்ல மேன்மை சொல்ல தெவிட்டாத சொற்களே. தைப்பூசம் திருநாளே தமிழெடுத்து பாடுவோம், தணிகை மலை குமரனையே தாழ்வணிந்து ஆடுவோம்.
தைப்பூசத்திருநாளில் தமிழெடுத்து பாடுவோம்.
அருமையான பாடல், அருமையான வாசிப்பு. அதற்கிணையாக மிருதங்கத்துவான் போல் இருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு சகோதரர் சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொடுத்திரும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு தம்பி ஞான பிரகாசம் இதயக்கனி கரூரை சேர்ந்த KN Prakash அவர்கள் இவர்கள் மிருதங்க மண்டோளன்.